ramadoss மகளின் மகன் முகுந்தன் மாநில இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டதிலிருந்தே ராமதாசுக்கும் anbumaniக்கும் மோதல் தொடங்கிவிட்டது. பாமகவில் உட்கட்சி பிரச்சினை சமீப காலமாக பூதாகரமாகி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான கருத்து வேறுபாடு பொதுவெளியிலேயே அம்பலமாகிவிட்டது. இந்த நிலையில் பொதுவெளியிலேயே நேற்று anbumani ramadoss மன்னிப்பும் கேட்டிருந்தார். என் மீது ஐயா ராமதாசுக்கு கோபம் இருந்தால் மன்னித்து விடுங்கள் என பாமக பொதுக்குழு கூட்டத்தில் anbumani ramadoss உருக்கமாக பேசியிருந்தார். ramadoss டென்ஷன் ஆக வேண்டாம், என்ன செய்ய வேண்டுமோ அதை சொல்லுங்கள், மகனாக கட்சியின் தலைவராக நான் செய்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எல்லோரும் பேசுவதை விட ramadoss, anbumani ramadoss இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து செல்வதுதான் கட்சிக்கு பலமாக இருக்கும். இருவரும் அரசியல் புரியாதவர்கள் அல்ல, இணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எங்களின் ஆசை என பாமக கௌரவ தலைவர் gkmani அவர்கள் தெரிவித்துள்ளார்.